ராமாபுரத்துல காந்தம்மாக்கு ரொம்ப நல்ல பேர் இருந்தது. அவங்களுக்கு ஹாசினி வெண்ணிலான்னு ரெண்டு பொண்ணுங்க. சின்ன பொண்ணு ஹாசினி என்னவோ ஃபாரின்ல நல்லா படிச்சு பெரிய வேலையில இருந்தா. வெண்ணிலா கிராமத்துல அவங்க அம்மாவோட ரொம்ப நிம்மதியா வாழ்ந்துகிட்டு இருந்தா. ஒரு நாளைக்கு வெண்ணிலாவும் காந்தம்மாவும் இப்படி பேசிக்கிட்டாங்க. ஆமாடி வெண்ணிலா, இன்னைக்கு சாயந்தரம் சந்தை போடுவாங்கல்ல, அந்த சந்தையில காய்கறி எல்லாத்தையும் வாங்கிட்டு வந்துடு. ரங்கையாக்கு காசு கொடுக்க மறந்துடாத. அம்மா, எதுக்குமா எப்ப பார்த்தாலும் அந்த ரங்கையாக்கு காசு கொடுத்துக்கிட்டே இருக்கீங்க? அவன் சரியான பிச்சைக்கார பைத்தியம், அவனுக்கு ஏன் கொடுக்குறீங்க? தப்புமா வெண்ணிலா, ரொம்ப தப்பு நீ இப்படி பேசுறது. சின்ன வயசுல நீ ரொம்ப துருதுருன்னு இருப்ப. ஒரு தடவை உன்னை திருவிழாவுக்கு கூட்டிகிட்டு போகும்போது என் கையை விட்டுட்டு எங்கேயோ ஓடி போயிட்ட. அந்த திருவிழால தொலைஞ்சு போயிட்ட. உன்னை காப்பாத்த போகும்போது தான் ரங்கையாக்கு தலையில அடிபட்டு பைத்தியமா மாறிட்டாரு. அதை தெரிஞ்சுக்கோமா முதல்ல நீனு அப்படின்னு காந்தம்மா சொன்னோன்னே வெண்ணிலா கண்கள்ல இருந்து கண்ணீர் வந்தது. ஐயோ பாவம்மா, என்னால அவரோட வாழ்க்கையே போயிடுச்சே, எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்குமா. இப்ப எதுக்குமா இதெல்லாம் நினைச்சுக்கிட்டு இருக்க? பழசு நடந்துருச்சு, முடிஞ்சது முடிஞ்சிருச்சு, அதை ஞாபகப்படுத்தாத. நான் உன்கிட்ட சொல்லாம இருந்ததே நீ வருத்தப்படுவேன்றதுதான். இப்ப விநாயகர் பண்டிகை வருது, அது முதல்ல கவனிப்போம். வீட்டுல நிறைய வேலை இருக்கு, அதை பாருமா, அப்புறம் பேசிக்கலாம் எல்லாத்தையும். சரி, சந்தைக்கு போய் எல்லாத்தையும் வாங்கிட்டு வர வழிய பாரு. அம்மா, ஹாசினி பார்த்து ரொம்ப நாள் ஆகுது, அவளை பார்க்கணும் போல இருக்குமா. ஆ, இங்க பாரு, அவளை இன்னும் சின்ன குழந்தையா நீ தான் நினைச்சுக்கிட்டு இருக்க. அவ ஃபாரினுக்கு எல்லாம் போய் மாடனா மாறிட்டா. அவளுக்கு நீ புத்தி சொல்றது போய் உனக்கு அவ புத்தி சொல்ற அளவுக்கு வளர்ந்துட்டா. எங்க போனாலும் அவ என் தங்கச்சிமா, நான் சொல்றத அவ கண்டிப்பா கேப்பா பாரு. இங்க வரும்போது நீ எல்லாத்தையும் பார்க்க தானேம்மா போற அப்படின்னு அவங்க பேசிக்கிட்டு இருந்தாங்க. அன்னைக்கு மத்தியானமே வெண்ணிலாவோட தங்கச்சி ஹாசினி ஃபாரின்ல இருந்து அவங்க வீட்டுக்கு வந்தா. ஹாசினியை பார்த்ததும் கட்டி பிடிக்கணும்னு நினைச்சா வெண்ணிலா. அப்போ, ஐயோ அக்கா இரு இரு, அப்பா வீட்டு வேலை இந்த வேலை அந்த வேலைன்னு பார்த்து பாரு எப்படி இருக்க நீ பாக்குறதுக்கேன்னுட்டு இப்படியே ஓடி வந்து என்னை கட்டி பிடிக்க வர. No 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 no, I can't allow this. சரி அம்மா, நீங்க எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ஆ, நான் நல்லாதாம்மா இருக்கேன். சரி, பையனும் ரொம்ப அசதியா இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். உன் ரூமுக்கு போய் ரெஸ்ட் எடு. ஆ சரிம்மா. ஹாசினி, சீக்கிரமா ரெடி ஆகு, நம்ம ஊரை சுத்தி பார்க்கலாம். நம்ம ஊர்ல பெரிய விநாயகர் பந்தல் போட்டிருக்காங்க தெரியுமா? அங்க போய் நம்ம ஜாலியா சுத்தி பார்த்துட்டு அழகா சாப்பிட்டுட்டு வரலாம். வா ஹாசினி. <laughs> வாட், நான் என்ன சின்ன குழந்தையா என்ன இந்த விநாயகர் பந்தல் எல்லாம் பார்க்கறதுக்கு? என்னம்மா அக்கா இப்படி சின்ன குழந்தைங்க மாதிரி பேசிட்டு இருக்கா, நீ சும்மா இருக்க. சரி சரி, நான் போய் ரெஸ்ட் எடுக்கணும். நான் போய் குளிச்சுட்டு ரெடி ஆயிட்டு வரேன்.
ஆ சரி ஹாசினி போ அப்படின்னு சொல்லிட்டு ஹாசினி உள்ள ரெடியாக போனா. அதுக்கப்புறமா வெண்ணிலா கிட்ட காந்தம்மா நான் சொன்ன மாதிரி தான் நடந்திருக்குன்னுட்டு சொல்லி காமிச்சுக்கிட்டு இருந்தாங்க. அவகிட்ட இப்படி சொன்னாங்க, நான் தான் சொன்னேன்ல, அவ இப்போ கிராமத்து பொண்ணு கிடையாது, ஃபாரினுக்கு போய் படிச்சு மாடர்னா மாறிட்டா. எதையும் கேட்க மாட்டா, நம்ம சொல்றத தெரிஞ்சுக்கோ. நீ எதுக்கும் கவலைப்படாம இரு. நான் எதுக்குமா கவலைப்பட போறேன், அவ என்னோட தங்கச்சிமா அப்படி சொல்லிட்டு வெண்ணிலா அவளோட தங்கச்சி ஹாசினிக்காக ஆசை ஆசையா கிச்சனுக்குள்ள சமைக்க போயிருந்தா. அப்பதான் அந்த வீட்டுக்கு ரங்கையா வந்துட்டு இருந்தாரு. ரங்கையாவை பார்த்ததும் வெண்ணிலா அப்படியே நின்னுக்கிட்டு இருந்தா. அவரை பார்த்து ரொம்ப சந்தோஷமும் பட்டா. என்ன வேணும் ரங்கையா, இவ்வளோ தூரம் வந்திருக்கீங்க?
ஊர்ல யாரும் எனக்கு சாப்பிட கொடுக்கலமா, அதான் உங்க வீட்டுக்கு வந்தேன்.
ஓ அப்படியா, இப்பதான் நான் என் தங்கச்சிக்காக ருசி ருசியான சாப்பாடெல்லாம் செஞ்சேன், வாங்க நீங்களும் வந்து அதை சாப்பிடுங்க ரங்கையா அப்படின்னுட்டு ரங்கையாவை வீட்டுக்குள்ள கூட்டிட்டு போயிட்டு அப்பதான் அவ சமைச்ச சாப்பாடை சுட சுடன்னு ரங்கையாக்கு பரிமாறினா வெண்ணிலா. அப்பதான் குளிச்சுட்டு ரெடி ஆயிட்டு ஹாசினி வெளியே வந்தா. ஹாசினி வெண்ணிலா கிட்ட பேசலான்னுட்டு வந்தா. அப்பதான் ரங்கையா அங்க சாப்பிட்டுட்டு இருக்கிறத பார்த்தா. வந்துட்டியா ஹாசினி, இதெல்லாம் நான் உனக்காக தான் செஞ்சேன், உட்காரு பரிமாறுறேன். வாட், நான் இங்க இந்த மனுஷன் பக்கத்துல உட்காந்து சாப்பிடணுமா? வாட்யா அக்கா, உனக்கு கொஞ்சமாவது மூளை இருக்கா? நீ தெரிஞ்சுதான் இதெல்லாம் செய்றியா என்ன? ஏன் என்ன ஆச்சு ஹாசினி? என்ன ஆச்சா? எனக்கு இந்த மாதிரி ஆளுங்க பக்கத்துல உட்காந்து சாப்பிடறதுலாம் இஷ்டமே இல்ல. அம்மா அம்மா இங்க வாங்க. என்னம்மா ஆச்சு? பாத்தீங்களாமா உங்க பொண்ணு என்ன பண்ணிருக்கான்னுட்டு எனக்கு பிடிக்காததெல்லாம் பண்ணிட்டு இருக்கா. அவர் பக்கத்துல போய் உட்காந்து சாப்பிட சொல்றா என்ன? நான் எப்படிமா உட்காருவேன்? வெண்ணிலா, ரங்கையாவ கிச்சனுக்குள்ள போய் சாப்பிட சொல்லுமா. வாட், கிச்சனுக்குள்ளையா? சிச்சி, என்னம்மா நீங்க கூட அவரை வீட்டுக்கு வெளியே உட்காந்து சாப்பிட சொல்ல வேண்டியதானா? சரி கத்தாத, நான் அவரை வெளியே கூட்டிட்டு போறேன். அப்படி ரங்கையாவை வீட்டுக்கு வெளியே கூட்டிட்டு போனா வெண்ணிலா. இவ அக்கா பண்ற வேலையெல்லாம் பாத்துக்கிட்டு திட்டிக்கிட்டே இருந்தா ஹாசினி அவங்க அம்மா கிட்ட. என்னம்மா நீனா அக்காவை இப்படி வளர்த்து வச்சிருக்கா? அவ என்னடான்னா ஒரு பைத்தியக்கார பக்கத்துல என்ன உட்கார சொல்றா? சரிம்மா நீ சாப்பிடு அப்படின்னு ஹாசினிய சமாதானப்படுத்துனாங்க காந்தம்மா. ஹாசினி சாப்பிட்டுட்டு இருக்கும் போதுதான் வெண்ணிலா ஹாசினியோட டேபிளுக்கு வந்தா. அவகிட்ட, ஹாசினி இந்த தடவை விநாயகர் பண்டிகைக்கு வந்திருக்க, நம்ம ஜாலியா விநாயகரை வாங்கி பந்தல் கட்டி டான்ஸ் ஆடி பாட்டு பாடி பூஜை செஞ்சு களை கட்டணும். நம்ம பேர் தான் எல்லாருக்கும் ஞாபகம் வரணும். அப்படி பண்ணணும் இந்த வாட்டி பண்டிகைய. ஓ அக்கா, நான் என்ன சின்ன குழந்தையா என்ன இப்படி எல்லாம் பண்ணி விளையாடுறதுக்கு? இந்த மாதிரி கிராமத்து விஷயத்துலலாம் எனக்கு கொஞ்சம் கூட இஷ்டமே கிடையாது. நம்ம குழந்தைங்க கிடையாது இப்ப எல்லாம் விளையாடுறதுக்கு. ஆளு நல்லா வளர்ந்துட்டோம், பெரியவங்க நம்ம. அதை ஞாபகத்துல வச்சுக்கோ, என்ன எதுக்கு கூப்பிடாத.
சரி மஹாசினி, உனக்கு இஷ்டம் இல்லைன்னா வேண்டாம் அப்படின்னுட்டு வெண்ணிலா பாட்டுக்கு கிளம்பி வெளியே போயிட்டா. ஆனா காந்தம்மா மட்டும் அவங்க சின்ன பொண்ணு ஹாசினிய பார்த்து அவகிட்ட, என்ன மஹாசினி, உன் அக்கா கிட்ட இப்படியா பேசுவ? உன் அக்காக்கு நீனா ரொம்ப ரொம்ப இஷ்டம். நீ வருவ, ஆசையா உன்னோட விநாயகர் பண்டிகை கொண்டாடலான்னு எவ்வளவு சந்தோஷமா இருந்தா தெரியுமா? அதுக்கு நீ இப்படியா பதில் சொல்லுவ அவகிட்ட? என்னம்மா நீனா இப்படி எல்லாம் பேசுற? நான் போய் அங்க இருந்ததெல்லாம் ஃபாரின்ல. ஃபாரின்ல எல்லாரும் எப்படி இருப்பாங்கன்னு தெரியும்ல. என்ன போய் கிராமத்து ஆட்கள் மாதிரி நடந்துக்க சொல்றீங்க? ஓ நோ, நீ வேணா அக்காவை ஃபாரினுக்கு அனுப்பு. அவ வேணா மாடர்னா மாறி திரும்ப என்ன மாதிரி வரட்டும். என்னால அக்கா மாதிரி எல்லாத்தையும் செய்ய முடியாது, அவளுக்கு ஏத்த மாதிரி நடந்துக்கவும் முடியாது. Please try to understand. ஓ, எனக்கே புத்தி சொல்ற அளவுக்கு நீ வளர்ந்துட்டியாமா? ஆமாமா, நான் இப்ப ஃபாரின் எல்லாம் போயிட்டு வந்திருக்கேன், பெரிய ஆளா மாறி இருக்கேன். அதை நினைச்சு நீங்க சந்தோஷப்படுங்க. என்னோட அனுபவங்கள் ஜாஸ்தி. அப்படி இருக்கும்போது நான் உங்களுக்கு அறிவுரை கூறுறதுல எந்த தப்பும் கிடையாதுமா அப்படின்னுட்டு சொல்லிட்டு வெண்ணிலா அங்கிருந்து கிளம்பி வெளியே போயிட்டு இருக்கும் போதுதான் ஹாசினி அவ எதிர்க்க வந்தா. ரங்கையாவும் ஹாசினியோட வந்திருந்தாரு. அவர் கூட சின்ன பசங்க எல்லாம் வந்திருந்தாங்க. அவங்கள பார்த்தோன்னே கொஞ்சம் அருவருப்பா இருந்தது ஹாசினிக்கு. ஹாசினி, நாளைக்கு நம்ம ஊர்ல விநாயகரோட ஊர்வலம் இருக்கு. நம்ம நாளைக்கு பயங்கரமா கொண்டாடலான்னு பிளான் பண்ணிருக்கோம். எல்லாரோடையும் பாட்டு பாடி டான்ஸ் பண்ணி கணபதி பாப்பா மோரியான பூஜை செஞ்சு ஊர்வலம் கூட்டிட்டு போய் அதுக்கப்புறம் நதியில கொண்டு போய் நம்ம எல்லாரும் சேர்ந்து விநாயகரை கரைச்சிருவோம். இதுதான் நாளைக்கு நம்மளோட பிளான். நீ என்ன சொல்ற ஹாசினி இத பத்தி? இங்க பாரு, நீ சொல்றதுக்கெல்லாம் அம்மா வேணா தலைய தலைய ஆட்டுவாங்க. But me no way. ஆமா, அன்னதானம் அப்புறம் மேல தாளெல்லாம் ஏற்பாடு பண்ணிருக்கியா? அன்னதானம் யார் காசுல பண்ணிருக்க? உனக்கு சம்பாரிச்சிருந்தா தானே அதோட அருமை எல்லாம் தெரியும். எல்லாருக்கும் வாரி வழங்கதான் சம்பாரிச்சுக்கிட்டு இருக்கோம் பாரு. ஊர்ல இருக்க பெரியவங்க மாதிரி ரொம்ப எல்லாத்தையும் செஞ்சுக்கிட்டு இருக்க, என்ன இதெல்லாம் அப்படின்னு ஹாசினி வெண்ணிலாவை அவமானப்படுத்தவும் வெண்ணிலா ரொம்ப அழ ஆரம்பிச்சா. அப்பதான் ரங்கையா வந்து ஹாசினிய பலார்னு அரைஞ்சாரு. டி, என்னையே அடிச்சிட்டியாடா நீனு பைத்தியக்கார. அம்மா, இவனை முதல்ல வீட்ல இருந்து வெளியே அனுப்புங்க.
அப்படி வெளியே போகணும்னா நீ தான் முதல்ல வீட்டுல இருந்து வெளியே போகணும். உன்னை பத்தி நீ என்ன நினைச்சுக்கிட்டு இருக்க? முதல்ல நீ யாரோட பொண்ணுன்றத தெரிஞ்சுக்கோ, அதுக்கப்புறம் பேசு.
ஐயோ ரங்கையா, வேண்டாம் ரங்கையா, வேண்டாம்.
அம்மா, என்ன உண்மைய சொல்ல விடுங்கம்மா. இந்த பணக்கார திமிர்ல இருக்க இந்த பொண்ணுக்கு உண்மைய சொன்னாதான் தெளிவு வரும். நம்ம தங்கம் மாதிரி வெண்ணிலா அம்மா இருக்காங்க, அவங்களே திட்டுறா இந்த பொண்ணு.
ஏய், பார்த்து பேசு. எவ்வளவு திமிரு, என்னையே திட்ட வரியா அடிக்கிறியா நீனு? பார்த்து பேசு.
என் தலை இழுத்து உன்ன மாதிரி பொண்ணை நான் பெத்திருக்கேன் பாரு. நான் உன் அப்பா, நீ நம்பலனாலும் நம்பாட்டியும் இதுதான் உண்மை. ரொம்ப வருடங்களுக்கு முன்னாடி இந்த மாதிரி கணபதியோட ஊர்வலத்தை, விநாயகர் ஊர்வலத்துலதான் ஒரு பெரிய விபத்து நடந்தது.
அதுல உன் அம்மா உன்னை காப்பாத்திட்டு இறந்து போயிட்டாங்க. நான் அதுக்கப்புறமா உன்னையும் வெண்ணிலாவையும் காப்பாத்தினேன். எனக்கு இருந்ததெல்லாம் நீ அனாதையா ஆகக்கூடாதுன்றதுதான். வெண்ணிலாவை காப்பாத்தினதுனால இந்த காந்தம்மா உன்னையும் அவங்க பொண்ணு மாதிரி நினைச்சு அன்னில இருந்து வளர்க்க ஆரம்பிச்சாங்க. இதுதான் நடந்த உண்மை.
ரங்கையா அப்படி சொல்லவோ அங்கிருந்த எல்லாருமே ரொம்ப ஷாக் ஆனாங்க. அப்ப ஹாசினி காந்தம்மாவை பார்த்துட்டு, என்னம்மா சொல்றாரு இவரு? ஆமாமா, அவர் சொல்ற எல்லாமே உண்மைதான். நீ என்னோட பொண்ணு இல்ல, அவரோட பொண்ணு. இந்த மாதிரி விநாயகர் உருவத்தை தான் நீ எங்களுக்கு கிடைச்ச. அன்னிலிருந்து நான் என்னோட சொந்த பொண்ணு மாதிரி தான் உன்னை வளர்த்தேம்மா.
வெண்ணிலாவை வளர்த்ததை விட உன்னை நல்லா வளர்த்தாங்க காந்தம்மா. அவங்க அவங்க பொண்ணை படிக்க வைக்கலனாலும் உன்னை ஃபாரினுக்கு அனுப்பி படிக்க வச்சாங்க. நீ பண திமிர்ல இப்ப அவங்களே காயப்படுத்திக்கிட்டு இருக்கியே ஹாசினி.
ரங்கையா அப்படி சொன்னதும் வெண்ணிலாக்கும் ஹாசினிக்கும் அழுக வந்தது. ஓன்னு அழுதுகிட்டே ஹாசினி ரங்கையாவை கட்டி பிடிச்சி அப்பான்னு கூப்பிட்டா. அப்பா அப்பா, என்ன மன்னிச்சிருங்கப்பா, நான் பெரிய தப்பு பண்ணிட்டேன்ப்பா. தெரியாம பண்ண தப்பு தப்பே கிடையாதுமா. அக்கா, உன்னை கூட நான் கஷ்டப்படுத்திட்டேன்க்கா. என்னோட அகங்காரத்தினால நான் உன்னை காயப்படுத்திட்டேன்க்கா. அம்மா, எதுக்குமா இப்ப அதெல்லாம் நினைச்சு பார்த்துக்கிட்டு அழுதுகிட்டு இருக்க? சரி, இப்போ விநாயகர் ஊர்வலம் நடக்க போகுது நம்ம ஊர்ல. உனக்காக உங்க அக்கா எல்லா ஏற்பாடும் பண்ணிருக்கா. அதுல கலந்துக்கிட்டு நல்லா ஜாலியா இருங்க. போன வாட்டி நடந்த மாதிரி எந்த விபத்தும் இந்த வாட்டி நடந்துடக்கூடாது. நான் இந்த தடவை கண்டிப்பா கலந்துக்கிறேன். யாருக்கும் எதுவும் நடக்காது, எல்லாரும் நல்லா இருப்போம் அப்படின்னு சொன்னா ஹாசினி. அடுத்த நாளைக்கு ரங்கையா, ஹாசினி, வெண்ணிலா, காந்தம்மா விநாயகரை தடபுடலா ஊர்வலத்துல கொண்டு போய் மேல தாளத்தோட கொண்டாடினாங்க. அப்புறம் நதியில கொண்டு போய் அவங்க பூஜை செஞ்ச விநாயகரை அங்க கரைச்சாங்க. அதுக்கப்புறமா விநாயகர் கிட்ட வேண்டிக்கிட்டா ஹாசினி, விநாயகா, எனக்குள்ள இருந்த பொறாம, போட்டி, அகங்காரம், கெட்ட எண்ணங்களை எல்லாம் எங்க அப்பா தெளிவாக்கிட்டாரு. நான் இனி ஒரு புது மனுஷியா நல்லவளா திருந்தி வாழணும் விநாயகா. என் அம்மாவையும் என் அக்காவையும் நல்லா பார்த்துக்கோ, சந்தோஷமா இருக்கணும் அவங்க. போதும் போதும், நீ வேணுனதெல்லாம் போதும். அவருக்காக செஞ்ச கொழுக்கட்டை சுண்டல் எல்லாம் போய் சாப்பிடலாம் வா அப்படின்னு வெண்ணிலாவும் ஹாசினியும் விநாயகரை கரைச்சிட்டு அவங்க வீட்டுக்கு ரொம்ப சந்தோஷமா ஒத்துமையா போனாங்க. ராஜு, வெண்ணிலா, ஹாசினி மூணு பேரும் பேசிக்கிட்டு இருக்கும் போது புது டீச்சர் வசுந்தரா அந்த கிளாஸுக்கு வந்தாங்க. வசுந்தராவை பார்த்ததும் வெண்ணிலா ஷாக் ஆனா, வெண்ணிலாவை பார்த்ததும் வசுந்தரா ஷாக் ஆனாங்க. அதுக்கப்புறம் வசுந்தரா கிளாஸ்ல இருக்க ஸ்டூடெண்ட்ஸை பார்த்து, நான் இன்னைக்கு இந்த கிளாஸ்க்கு புதுசா வந்திருக்கேன்.
தெரியும் டீச்சர், புதுசா வந்தவங்க தான் நான் புதுசா வந்திருக்கேன்னு சொல்லுவாங்க. ஆமா, நீங்க ரொம்ப கோவப்படுற டீச்சராமே கேள்விப்பட்டேன். ஆனா பார்த்தா அப்படி எதுவும் தெரியலையே, சாஃப்டா தான் இருக்கீங்க.
பாத்துப்பா, உனக்கு டீச்சரை கண்டா பயமே இல்லைன்னு நினைக்கிறேன்.
ஆமா டீச்சர், எனக்கு கொஞ்சம் கூட பயம் கிடையாது. நான் முறைச்சா பயமே என்ன பார்த்து பயந்துரும் டீச்சர்.
ஓ அப்படியாப்பா, பயமே உன்னை பார்த்தா பயந்துடுமா? அப்போ ஒன்னு பண்ணு, நின்னுக்கிட்டு கைய தூக்கிக்கிட்டே நில்லு. அந்த பயம் உன்னை பார்த்து பயந்து ஓடுதான்னு நான் பாக்குறேன். போய் அந்த பனிஷ்மெண்ட்டை பண்ணு போ அப்படின்னு வசுந்தரா சொன்னதும் ராஜேஷும் போய் கையை தூக்கிட்டு நின்னுட்டு இருந்தான். அந்த பனிஷ்மெண்ட்டை செஞ்சுட்டு இருந்தான். இதை பார்த்து மத்த பசங்க எல்லாரும் சிரிச்சாங்க. அப்படியே ராஜேஷை முறைச்சிட்டு கிளாஸ் நடத்த ஆரம்பிச்சாங்க வசுந்தரா. அன்னைக்கு நாள் முழுக்க பாடம் நடத்திட்டு காலேஜ் எல்லாம் முடிஞ்சோன்னே கிளம்புனாங்க. ஆனா அவங்க அதுக்கு முன்னாடி வெண்ணிலாவை மீட் பண்ணாங்க. வெண்ணிலா, நீ எங்கேயா படிச்சுட்டு இருக்க? உனக்கு கல்யாணம் ஆயிடுச்சுன்னு கேள்விப்பட்டேன். ஆனா நீங்க வந்து படிச்சுட்டு இருக்கியே, கல்யாணம் ஆனது தெரிஞ்சு ஷாக் ஆனேன். ஆமா, நான் கூட உங்களை அன்னைக்கு என் கல்யாணத்துல பார்த்தேன். அதுக்கப்புறம் இப்பதான் உங்களை பாக்குறேன். நீங்க என்ன இப்போ டீச்சரா வந்திருக்கீங்க? அது நான் இப்பதான் இங்க டீச்சரா ஜாயின் பண்ணிருக்கேன் வெண்ணிலா. அதெல்லாம் இருக்கட்டும், நீயும் தம்பியும் பேசுறதே இல்லைன்னு கேள்விப்பட்டேனே, அதெல்லாம் உண்மைதானா? அதெல்லாம் எதுவும் இல்லைங்க, நான் அவர்கிட்ட பேசிட்டு தான் இருக்கேன். அந்த விஷயம்லாம் அப்புறம் பேசிக்கலாம். அதுக்கு முன்னாடியே நான் உங்ககிட்ட ஒன்று கேட்கணும்னு நினைச்சிட்டு இருக்கேங்க, கேட்கலாமா? என்னன்னு சொல்லுங்க. அது எனக்கு கல்யாணம் ஆயிடுச்சு. நீங்க தான் என் கணவரோட அக்கான்ற விஷயத்த யாருக்கும் இங்க சொல்லிடாதீங்க. நான் யாருக்கும் சொல்ல மாட்டேன். அப்படி சொன்னா எல்லாரும் என்னை பார்த்து சிரிப்பாங்கல்ல அப்படின்னுட்டு வெண்ணிலாவும் வசுந்தராவும் பேசிக்கிட்டு இருந்தாங்க. வெண்ணிலா கிட்ட கொஞ்ச நேரம் பேசிட்டு அதுக்கப்புறம் வசுந்தரா வீட்டுக்கு கிளம்புனாங்க. உடனே கோபியை பார்க்கவும் வந்தாங்க வசுந்தரா. அவங்க கிட்ட, என்னடா கல்யாணம் ஆனதுக்கு அப்புறம் வெண்ணிலாவை இப்படி காலேஜுக்கு படிக்க அனுப்பியிருக்க? அப்ப என்னடானா வெண்ணிலா வெண்ணிலா வெண்ணிலாவை தான் நான் கல்யாணம் பண்ணிப்பேன்னு எங்க உயிரை வாங்கினேன். இப்ப கல்யாணம் ஆனதுக்கு அப்புறம் எதுக்குடா இப்ப இவளை படிக்க அனுப்பியிருக்க? இன்னைக்கு அவ படிக்கிற காலேஜ்ல தான் நான் லெக்சரரா இருக்கேன். இந்த விஷயம் காலேஜ்ல எல்லாருக்கும் தெரிஞ்சா எங்களை தாண்டா கிண்டல் பண்ணுவாங்க. உனக்கு என்ன தெரிய போகுது? என் நிலைமெல்லாம் நீ எங்கடா புரிஞ்சுக்க போற, அவ நிலைமையும் புரிஞ்சுக்க மாட்ட.
அக்கா, அவளுக்கு படிக்க பிடிச்சிருக்குன்னு சொன்னா. படிக்கணும்னா ஆசைப்படுறா, படிக்கட்டுமே. அவ என்ன கோடி கோடியா சொத்தோ பணமோ அவ கேட்டா? படிப்பு தானக்கா கேட்டா. அவ படிக்கிறது எனக்கும் சந்தோஷம்தான். ரெண்டு பேரும் ஒரே காலேஜ்ல இருக்கதும் நல்லதுதான். அவளை ஜாக்கிரதையா பாத்துக்கோக்கா, அவ உன் பார்வையில இருக்கட்டும்
அப்படின்னு கோபி சொன்னதும் வசுந்தராக்கு கோபம் அதிகமாச்சு. ஏண்டா நம்ம ஸ்டேட்டஸ்க்கு நமக்கு இருக்க பணத்துக்கு ஏத்த மாதிரி ஒரு பொண்ணை பார்த்து கல்யாணம் பண்ணா எவனோ ரோட்ல இருக்கவனோட பொண்ணை போய் கல்யாணம் பண்ணி வச்சிருக்க. நீ எல்லாம் சொன்னா திருந்தவே மாட்டடா. ச்சே, நான் கிளம்புறேன் அப்படின்னுட்டு வசுந்தரா சொல்லிட்டு அங்கிருந்து கிளம்பி போயிட்டாங்க. அக்கா இப்படி கோவப்படுறாங்களே நினைச்சு கோபியும் ரொம்ப வருத்தப்பட்டாரு. அதுக்கப்புறமா வெண்ணிலா வந்தா. அப்போ கோபியும் வெண்ணிலாவும் பேசிக்கிட்டாங்க. என்னாச்சுங்க வருத்தப்பட்டுட்டு இருக்கீங்க? உங்க அக்கா ஏதாவது சொன்னாங்களா என்ன உங்ககிட்ட?
ஆ, அக்கா இப்பதான் சொல்லிட்டு போனாங்க.
நான் இப்ப படிக்கிறதுல ஏதாவது பிரச்சனையாங்க உங்க அக்காக்கு?
அதெல்லாம் எதுவும் இல்ல, நீ படிக்கிற விஷயத்துல உனக்கு தடை வராம நான் பாத்துக்கிறேன். ஆனா என்கிட்ட சரியா பேசு, ஏன்னா வீட்டுல எல்லாரும் நம்ம ஏதோ பேசிக்கிறது இல்லைன்னு தப்பா நினைச்சிட்டு இருக்காங்க.
ஐயோ, இப்ப என்னங்க பண்றது?
ஏ டென்ஷன் ஆகாத, எல்லாத்தையும் நான் பாத்துக்கிறேன். நீ படிக்கிற வழியை மட்டும் பாரு
அப்படின்னு கோபி சொன்னதும் வெண்ணிலா கொஞ்சம் நிம்மதியானா. அப்படியே படிக்க போயிட்டா. அடுத்த நாள் காலேஜ்ல ராஜேஷ், வெண்ணிலா, ஹாசினி பேசிட்டு இருந்தாங்க.
ஆமா வெண்ணிலா, என்ன இன்னைக்கு ரொம்ப அழகா இருக்க? நாளுக்கு நாள் அழகாயிட்டே போயிட்டு இருக்க. இந்தா வெண்ணிலா, உன் தங்கச்சி ஹாசினிக்கும் உன்ன மாதிரி அழகா இருக்க சொல்லி கொடு, பாத்து கத்துக்கோ ஹாசினி.
டேய் ராஜு, எங்க கிட்டே உன் வேலையை காட்டுறியாடா? அக்கா, இவன் பேச்செல்லாம் நம்பிட்டு இருக்காத. இவனுக்கு ஏதாவது காரியம் ஆகணும்னா நம்மள புகழ்ந்து பேசுவாங்கக்கா, நம்பாத இவனை. எனக்கு தெரியும்டி இவனை பத்தி. ஆமா ராஜேஷ், நீ இப்படி வந்து பேசிக்கிட்டு இருந்தனா எப்படி படிப்ப சொல்லு?
கையால வாயால படிப்பேன்.
ஆதியாக்கா இவனுக்கு நக்கல. இவங்க எல்லாரும் பேசிக்கிட்டு இருந்ததை கவனிச்சுக்கிட்டே இருந்தாங்க வசுந்தரா. கிளாஸ்குள்ள வந்து பாடம் நடத்த ஆரம்பிச்சாங்க. ராஜேஷும் வெண்ணிலாவும் சகஜமா சிரிச்சு பேசி பழகிக்கிட்டு இருக்கத அவங்களுக்கு சகிச்சுக்க முடியல. அப்படி அவங்க பேசுறத பார்த்து கோவப்பட்ட வசுந்தரா, சைலன்ஸ், எல்லாரும் இங்க படிக்க வரீங்களா இல்ல கதை பேசுறதுக்கு வரீங்களா? இவ்ளோ வளர்ந்துருக்கீங்க, காலேஜ் படிக்கிறீங்க, சைலண்டா கிளாஸ்ல இருக்கணும்ன்றது கூடயா உங்களுக்குலாம் தெரியாது? ராஜேஷ், எந்திரிச்சு நில்லு.
நான் என்ன பண்ண மேடம்?
வாய மூடுடா. பொண்ணுங்க கிட்ட என்ன பேச்சு உனக்கு? முதல்ல பொண்ணுங்களும் பசங்களும் தனித்தனியா உட்காருங்க, நான் சொல்றத செய்யுங்க. அப்படி வெண்ணிலா கிட்ட இருந்து கொஞ்சம் தள்ளி உட்கார வைக்கலான்னுட்டு ராஜேஷை தள்ளி உட்கார வச்சாங்க வசுந்தரா. வெண்ணிலாக்கு இதெல்லாம் பார்க்க இரிட்டேட்டிங்கா இருந்தது. அப்ப வசுந்தரா, இங்க பாரு வெண்ணிலா, நீ ரொம்ப நல்லா படிக்கிற பொண்ணு. இந்த மாதிரி பேச்சு கொடுக்குற இடத்துலலாம் நீ இருந்தனா உன்னால படிப்புல கவனத்தை செலுத்த முடியாது. நாளையில இருந்து நீ யார் கூடயும் பேசக்கூடாது, தனியா தான் கிளாஸ்ல இருக்கணும். சரிங்க மேம் அப்படின்னுட்டு வசுந்தரா சொன்னதுல இருந்து வெண்ணிலாவும் சரி சரின்னு தலையாட்டிக்கிட்டா. வசுந்தரா சொன்னதை கேட்டுதான் ஆகணுன்ற நிலைமையில இருந்தா வெண்ணிலா. அப்படியே கொஞ்ச நாட்கள் போச்சு. ஒரு நாளைக்கு வசுந்தரா கோபி வீட்டுக்கு வந்தா. அப்போ அங்க, என்னடா கோபி, ரொம்ப சந்தோஷமா இருக்க, என்ன விஷயம்?
அக்கா அக்கா நான் அப்பாவாக போறேன். என் மனைவி கர்ப்பமா இருக்கா, அப்பாவாக போறேன்க்கா.
அப்படியாடா, உண்மையதான் சொல்றியா நீ?
ஆமாக்கா, எனக்கு இன்னும் நிறைய வேலை இருக்கு. முதல்ல இந்த விஷயத்த எல்லார்கிட்டயும் சொல்லணும். நான் அப்புறமா வந்து உன்கிட்ட பேசுறேன்க்கா.
அப்படி சொல்லிட்டு கோபி அங்கிருந்து கிளம்பி போயிட்டாரு. கோபி அங்க போனதுக்கு அப்புறம் வசுந்தரா யோசிச்சுட்டு இருந்தாங்க. அடுத்த நாள் காலையில காலேஜ்ல வெண்ணிலா கிட்ட வசுந்தரா, என்ன கர்ப்பமா இருக்கியாமே, உண்மைதானா? கோபி சொன்னா, ஆமா டீச்சர். ஐயோ, கிளாஸ் ரூம் உள்ள மட்டும் என்ன டீச்சர்னு கூப்பிடு. நீ பிரெக்னென்ட் ஆயிட்டேன்னு கேள்விப்பட்டுட்டு இருக்கேன், ஆனா அது உண்மைதானான்னு தான் கேட்க வந்தேன். அதான் உண்மையிலே கர்ப்பமா இருக்கியா? ஆமா.
அதெல்லாம் இருக்கட்டும், நீயும் என் தம்பியும் பேசிக்கிறதே இல்லை, அப்புறம் எப்படி இதெல்லாம்? இங்க பாரு வெண்ணிலா, நீ ஏதாவது நாடகம் ஆடுறியா கர்ப்பமா இருக்கேன்னுட்டு? என் தம்பியை ஏதாவது ஏமாத்த பாக்குறியா? அப்படி ஒருவேளை நீ ஏமாத்திருவேன்ற பயம் இருக்கு, ஆவேசமும் கோவமும் இருக்கு. என் தம்பியை நான் ஏமாற விட மாட்டேன். உண்மையை சொல்லு வெண்ணிலா, எதுக்கு இப்படி நாடகம் ஆடுறேன்னு நான் தெரிஞ்சுக்கணும். இங்க பாருங்க, இது காலேஜ். நம்ம ரெண்டு பேரும் பேசிட்டு இருக்கத இங்க இருக்க எல்லாரும் பார்த்துக்கிட்டு இருக்காங்க. என்னை அவமானப்படுத்தாதீங்க. ஏய் நிப்பாட்டு, உன்கிட்ட இப்படிதான் பேசணும். யாரை எந்த இடத்துல வைக்கணுமோ அந்த இடத்துல தான் வைக்கணுன்றது எனக்கு நல்லா தெரியும். நான் உன் நாடகத்துலலாம் நம்ப மாட்டேன். அந்த ராஜேஷும் நீயும் சிரிச்சு சிரிச்சு வேற பேசிக்கிட்டு இருக்கீங்க. என்ன நடக்குதாங்க? எதுக்கு ரெண்டு பேரும் இவ்வளோ க்ளோஸா பழகிட்டு இருக்கீங்க? நானும் ராஜேஷும் சின்ன வயசுல இருந்து ஃப்ரெண்ட்ஸ், அப்படிதான் பேசிட்டு இருப்போம். வெண்ணிலா அப்படி பேசினதும் வசுந்தரா எதுவும் பேசாம அமைதியா இருந்தாங்க. அப்படியே 2-3 நாட்கள் போச்சு. வெண்ணிலா அப்படி பேசினது கொஞ்சம் கூட பிடிக்கல வசுந்தராக்கு. அவளை ஃபாலோ பண்ணி என்ன நடக்குதுன்னு தெரிஞ்சுக்கணும்னு நினைச்சாங்க. ஒரு நாள் காலேஜ் முடிச்சுட்டு வெண்ணிலா நடந்து போயிட்டு இருக்கும் போது அவளுக்கு தெரியாம அவளை ஃபாலோ பண்ணாங்க. ஒரு மரத்து கீழே நின்னா வெண்ணிலா, வசுந்தராவும் ஓரத்துல நின்று பார்த்துட்டு இருந்தாங்க. இவ என் தம்பியை ஏமாத்துறான்னு நினைக்கிறேன். யார் கூட போறான்னு இன்னைக்கே நான் அவளை மாட்டி விடுறேன். என் தம்பியை ஏமாத்திக்கிட்டு தானே இருக்க நீனு. இன்னைக்கு கையும் களவுமா ஆதாரத்தோட கொண்டு போய் உன்னை என் தம்பி முன்னாடி நிப்பாட்டுறேன். இன்னைக்கு இவ கதை முடிஞ்சுது. என் தம்பி பாவம் ரொம்ப அப்பாவி. எனக்கு தெரியும் அந்த ராஜேஷ் தானே இங்க வரப்போறான். எத்தனை தடவை அந்த ராஜேஷ்க்கு பனிஷ்மெண்ட் கொடுத்தா கூட அவன் திருந்தவே மாட்டான் போல இருக்கு. இன்னைக்கு இதுக்கெல்லாம் ஒரு ஏற கட்டினாதான் உண்டு, ஒரு முடிவு வந்தாதான் உண்டு. இவளை மாட்டி விடணும் அப்படின்னு வசுந்தரா நினைச்சுக்கிட்டு இருக்கும் போது கோபி அங்க வந்தாரு. கோபிய பார்த்ததும் அவங்க ஷாக் ஆயிட்டாங்க. என்ன இவன் இங்க வந்திருக்கான்? இவனும் வெண்ணிலாவும் பேசிக்கவே மாட்டாங்கன்னு எனக்கு தெரியும். ஆனா இப்ப இவளை பார்க்க இவன் ஏன் இங்க வந்திருக்கான்? முதல்ல என்ன நடக்குதுன்னு தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு வசுந்தரா நடக்கிறத தெரிஞ்சுக்கணும்னு அவங்க என்ன பேசுறாங்கன்னு ஒட்டு கேட்டுட்டு இருந்தாங்க. அப்ப வெண்ணிலா அவளோட கணவர் கோபிய பார்த்து ரொம்ப சந்தோஷப்பட்டு, என்னங்க நான் ரொம்ப சந்தோஷத்துல இருக்கேங்க, நம்ம ரெண்டு பேரும் அம்மா அப்பாவாக போறோம்ல.
எனக்கும் ரொம்ப சந்தோஷமா இருக்கு வெண்ணிலா. இந்த விஷயத்த முதல்ல எல்லார்கிட்டயும் கொண்டாடணும், சொல்லி கொண்டாடணும்.
என்னங்க அப்புறம் ஒரு விஷயம், உங்க அக்கா என்ன சந்தேகப்படுறாங்க தெரியுமா? அவங்க என்னை அவமானப்படுத்தி பேசுறாங்க. அவங்க அப்படி பேசுறத என்னால தாங்க முடியலங்க. இன்னைக்கு கூட ரொம்ப காயப்படுத்திட்டாங்க தெரியுமா?
அக்கா எப்பயும் இப்படிதான், எப்பயும் இதே வேலைதான். சரி விடு, இந்த விஷயத்த பெருசா எடுத்துக்காத, ஃப்ரீயா விடு, நம்ம வாழ்க்கையை நம்ம பார்ப்போம்.
காலேஜ்ல என் ஃப்ரெண்ட் ராஜேஷ் இருக்கான்ல, அவன் கூட பேசுறது தப்பா பேசுறாங்கங்க. அவன் சின்னதுலேருந்து என் ஃப்ரெண்டு, எதுவும் தப்பா பேசினா எனக்கு எவ்வளோ கஷ்டமா இருக்கும் சொல்லுங்க.
அதான் அக்காவை காலேஜ்ல இருக்க எல்லாரும் மென்டல் டீச்சர்னு சொல்லுவாங்கன்னு சொல்லிருக்கல, அதுவே அவங்களுக்கு கரெக்டா தான் இருக்கும்.
வெண்ணிலாவும் கோபியும் பேசுறத கேட்ட வசுந்தரா சந்தோஷப்பட்டாங்க. அவங்க ரெண்டு பேரும் சிரிச்சு பேசுறத நினைச்சு ரொம்ப சந்தோஷப்பட்ட வசுந்தரா, ஐயோ, நான் ஏதோ ஒன்று நினச்சேன், ஆனால் இங்கே வேற ஏதோ நடக்குது. இவங்க ரெண்டு பேரும் சண்டை போட்டுக்கிட்டு பேசிக்க மாட்டேங்கிறாங்கன்னுட்டு நினச்சேன். ஆனால் ரெண்டு பேரும் ஒத்துமையாக தான் இருக்காங்க. அதுவும் கல்யாணம் ஆனதும் இவ படிக்க வரான்னு நினச்சிட்டேன். தேவையில்லாம இவளை சந்தேகப்பட்டு அந்த பையனோட பேசிட்டேனே, தப்புதான். இவங்க சந்தோஷமா இருந்தாலே எனக்கு சந்தோஷம்தான் அப்படின்னுட்டு வசுந்தரா நினைச்சாங்க. அதுக்கப்புறம் வீட்டுக்கு கிளம்பி போனாங்க கோபியும் வெண்ணிலாவும். வசுந்தராவும் கோபியோட வீட்டுக்கு போய் அவர்கிட்ட, டேய் கோபி, என்னை மன்னிச்சிருடா. இவ்வளோ நாள் நான் வெண்ணிலாவை தப்பா புரிஞ்சுக்கிட்டேன், உங்க ரெண்டு பேரையுமே தப்பா புரிஞ்சுக்கிட்டேன். நடந்த எல்லாத்துக்கும் மன்னிப்பு கேட்டுக்கிறேன்டா, என்னை மன்னிச்சிடுறா.
அக்கா, நமக்குள்ள என்ன மன்னிப்பு கிணிப்பெல்லாம்? நான் சந்தோஷமா இருக்கேன். நான் சந்தோஷப்பட்டா நீ சந்தோஷமா இருப்பேன்னு தெரியும்.
அடுத்த நாளுக்கு வசுந்தரா காலேஜுக்கு போனதும் வெண்ணிலா, ஹாசினி, ராஜேஷ் எல்லாரும் பேசிக்கிட்டு இருக்கிறத பார்த்து சிரிச்சு பேசினாங்க வசுந்தரா. வெண்ணிலா, எங்க வீட்டுக்கு உன்னால ஒரு வாரிசு வரப்போகுது, சந்தோஷமா இருக்கு தெரியுமா?
ஏ வெண்ணிலா, நீ வசுந்தரா டீச்சரோட தம்பியா கல்யாணம் பண்ணிருக்க. பாத்தியா ஹாசினி, இவ்வளவு நாள் நமக்கு இந்த விஷயத்தை இவ சொல்லவே இல்ல.
ஆ, இப்பயாவது தெரிஞ்சுக்கிட்டீங்களா? இனிமேல் வசுந்தரா டீச்சரை கிண்டல் பண்றது நிப்பாட்டிக்கோங்கடா, நான் சொல்லிடுவேன்.
இனிமேல் தான் வசுந்தரா டீச்சரை ரொம்பவே நான் கிண்டல் பண்ணுவேன். அதுவும் இப்ப வெண்ணிலாவோட நாத்தனாரா போயிட்டாங்களே, கண்டிப்பா கிண்டல் பண்ணுவேன். இவங்க நம்ம டீச்சர் ஆயிட்டாங்களே இப்போ
அப்படின்னு ராஜேஷ் சொன்னோன்னே வசுந்தரா, வெண்ணிலா, ஹாசினி சிரிச்சாங்க. அன்னிலேருந்து நல்லா நடத்துனாங்க வெண்ணிலாவை வசுந்தரா டீச்சர். வெண்ணிலா கூட அவளோட மாமியார் வீட்டில் ரொம்ப சந்தோஷமா வாழ ஆரம்பிச்சா.